இப்போ நம்ம வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் பேக் பெயின், மேடத்துக்கு வந்து பேக் பெயின் இருக்குங்கிறாங்க. அந்த பேக் பெயினுக்கு வந்து கொடுக்குறோம். இப்போ சொல்லி கொடுத்ததுனால கரெக்டாக என்ன ஆகும், பாயிண்ட்டுக்கு போயிடணும். இப்போ நம்ம கொடுக்குற பாயிண்ட் வந்து இப்போ வைக்கிறது இந்த இடம் லம்பார், லம்பாரில் ஆரம்பிக்குது. லம்பார் சேக்கரலுக்கு மட்டும்தான் இப்போ ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ஏன்னா ப்ராப்ளம் வந்து ஒன்லி பேக் பெயின். இந்த பேக் பெயின் கொடுக்கும்போது இந்த இடத்த சொல்லியிருக்கேன்ல, அப்படி வச்சு ப்ரெஷரை கொடுத்துட்டு அப்படியே கொண்டு போகிறோம். கொண்டு போகிறோமா, இந்த வலி எங்கே இருக்குது பார்க்கும்போது இந்த இடம் லம்பார் ஃபோர் ஃபைவ்ல இருக்குது. இந்த இடத்துல கொடுக்க கொடுக்க தான் அந்த வலி வந்து குறையும். இந்த இடத்துல பெயின் இருக்காம்மா? தாங்குற அளவுக்கு அதிகமாக இருக்கா?
ரொம்ப வலி.
ரொம்ப வலின்னா அந்த இடம், அந்த பாயிண்ட் இதுலேயே நம்ம கொடுக்கணும். இதுலேயே கொடுக்க கொடுக்க என்ன ஆகும், இங்கே வலி குறைஞ்சாதான் அங்கே வலி குறையும். ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் இந்த லம்பார் சேக்ரல் பாயிண்ட்டை மட்டுமே கொடுக்குறோம். இதில் கொடுக்க கொடுக்க அந்த பேக் பெயின் வந்து அப்படியே குறைய ஆரம்பிக்கும். ஸ்லோவாக அப்படியே வச்சு அப்படியே ரொட்டேஷன் வந்து மெதுவாக போகணும். மெதுவாக போகும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த அதே மாதிரி ஆயில் அப்ளை பண்ணலாம். இதே மாதிரி ஏன்னா அந்த ப்ரெஷர் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பேக் பெயினுக்கு வந்து நம்ம பிரச்சனை எங்கே இப்போ வச்சுருக்க போகிற இந்த இடம் தான், இந்த பாயிண்ட் தான் ப்ராப்ளம் உள்ளது. இந்த பாயிண்ட்லேயே நம்ம அழுத்தத்தை கொடுக்குறோம். இதை வந்து நம்ம கொடுக்கும்போது எங்கே வந்து சர்க் ஆகுது, எங்கே வந்து அந்த பிளாக்கேஜ் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது சொல்லி கொடுத்துருவோம். அப்போ மெதுவாக கொடுக்க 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 அந்த வலி ரொம்ப அதிகமாக பேக்கில் இருக்கிறதுனால இந்த இடத்துல அதிகமாக தெரியுது. நல்லா கல்ல நீட்டிக்கம்மா, நல்லா உட்காருங்க சாஞ்சி. அதனால் எங்கே நம்ம உடலில் வந்து வலிகள் இருக்கோ அந்த கரஸ்பாண்டன்ட் பாயிண்டில் உங்களுக்கு வலி இருக்கும். இப்போ இந்த அதே அளவு வலி இருக்கா, குறைஞ்சிருக்கா? அஞ்சா?
கொஞ்சம்.
ஆமாம், கொடுக்க கொடுக்க தான் நம்ம இதாகும். ஆக அந்த டூ மினிட்ஸு மெதுவாக நோயின் தன்மைக்கு ஏற்ப நம்ம வந்து வலிகளை வந்து இது பண்ணுவோம். அப்படியே லைட்டாக கொடுத்துட்டே வரோமா. அப்போ முன்னாடி இருந்த அளவுக்கு இப்போ வலி இல்லை, நமக்கே தெரியும். இப்போ முன்னாடி இருந்த வலி குறைஞ்சிட்டு வருது.
இப்போ ஏந்திரிச்சு நின்று பாருங்கம்மா. இப்போ அப்படி நடந்து பாருங்க, வலி எப்படி இருக்குன்ட்டு. ம்
முதுகுல வலிக்குது.
இப்போ பேக்கில் பெயின் இல்லை இல்லை ஆமாம். இப்போ பார்த்து உங்களுக்கு கொடுத்தோம்ல, இப்போ கடுமையான வலி இருந்தது, ட்ரீட்மெண்ட் கொடுத்தா குறைஞ்சிருது. ஆனால் நம்ம சிஸ்டம் இந்த காலம் வைங்க. நம்ம சிஸ்டத்தில் வந்து முதுகு வலியோட பேக் பெயினோட வர்றவங்களுக்கு, பேக் பெயின் அப்படின்னா so many type of back pain இருக்கு. டிஸ்க் கொலாப்ஸ், டிஸ்க் பல்ஜிங்கு, நரம்பு அழுத்தத்தினால வரக்கூடிய பேக் பெயின், அதே மாதிரி ரத்த குழாய் அழுத்தத்தினால வரக்கூடிய பேக் பெயின், அந்த particular place L four L ஃபைவ்லேருந்து லம்பார் சேக்கரில் உள்ள டிஸ்க் அழுத்தம், டிஸ்க் பல்ஜிங்கு, இப்படி பல்வேறு வகையில் வரக்கூடிய எல்லா முதுகு வலிகளுக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜியில் கொடுத்தோன்னே வலி போயிடும். வரும்போது வலியோட வர்றவங்க போகும்போது வலி இல்லாமல் போகலாம். அதை ப்ராப்பராக எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா முழுமையாக வந்து நம்ம சிஸ்டத்தில் குணப்படுத்தலாம். இதுதான் வந்து நம்ம சிஸ்டத்துடைய முக்கியமான கான்செப்ட். அப்போ அந்த பக்கம் கொடுத்தோமா சென்டராக இருக்கிறதுனால இந்த சைடு உள்ள பேக்குடைய பாயிண்ட் கொடுக்கணும். இந்த பக்கம் பாயிண்ட்டும் நம்ம கொடுக்குறோம். நல்லா காலை நீட்டி வச்சுக்கோமா. இப்போ அதே பாயிண்ட்டு லம்பார் சேக்கரில் கொடுக்குறோம். அந்த காலில் இருந்த அளவுக்கு இங்கே வலி இல்லை, அதிகமாக இருக்கா, இங்கே குறைஞ்சிருக்கா?
அது அளவுக்கு இல்லை.
இப்போ பிரச்சனை என்ன இருக்குது? அந்த சைடு தான் அதிகமாக இருக்குது பிரச்சனை. ரைட் சைடு தான் அதிகமான பிரச்சனை இருக்குது, லெஃப்ட் சைடில் கொஞ்சம் இருக்குது. அதனால் இதை தொடர்ந்து கொடுக்கும்போது அது முழுமையாக நமக்கு வந்து ரிலீஃப் ஆயிடும். எத்தனை வருஷமா இருக்கு?
இது நான் சின்ன பிள்ளையிலேயே கொஞ்சம் இருந்துச்சு.
ஆ
இப்போ குழந்தை கொஞ்சம்
ரொம்ப நாளாக வந்து அந்த இருந்துட்டு வருது. ஸ்கேன், இதுக்கு ஸ்கேன் எதுவும் எடுத்தீங்களா?
பத்து வருஷம், பத்து பதினஞ்சு பத்து பதினஞ்சு வருஷமா இருக்கு.
எதுவுமே எடுக்கல. பத்து பதினஞ்சு வருஷமாக இருக்கிறது நம்ம வலியை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் என்ன ஆகுது, குறைக்கிறோம். ம் இப்போ நடந்து பாருங்க, இப்போ நல்லா ஃப்ரீயாக இருக்கம்மா.
ஆ, முதுகு வலி இல்லை.
அதனால் வந்து நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் பேக் பெயின், இப்போல்லாம் லோவர் பேக் பெயின் அப்படின்னு சொல்கிறது, இது லம்பார் சேக்ரலில் வரக்கூடிய பிரச்சனைகள்னால இந்த பேக் பெயின் வந்து நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இது வர்றதுக்கு பல்வேறு காரணங்கள். ரொம்ப நாள் three hours four hours five hours செட்டிங்லேயே உட்காந்துருந்தோம்னா ஸ்பைனல் கார்டு ரொம்ப ஸ்டிப்னஸ் வந்துடும். இந்த ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி பிரச்சனை. அதே மாதிரி பிரசவ டயத்தில் இன்ஜெக்ஷன் பண்ணுறதுனால அந்த வலியானது தொடர்ந்து அந்த பேக் பெயின் நிறைய உமன் மகளிருக்கு நிறைய இருக்குது. அது மாதிரி வெயிட் அதிகமாக உள்ளவங்களுக்கும் அந்த பெயின் இருக்குது. இப்படி பல்வேறு காரணங்களால் வரக்கூடிய எல்லா விதமான அந்த லம்பார் சேக்ரல்ல வரக்கூடிய அந்த பேக் பெயின் எல்லாத்தையும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் அந்த கரஸ்பாண்டன்ட் பாயிண்ட்ல ப்ராப்பராக அழுத்தம் கொடுப்பதன் மூலம் வலிகளை குறைப்பதற்கும் அதை முழுமையாக குணப்படுத்துறதுக்கும் இன்றைய காலகட்டத்தில் வந்து கால் பாத சிகிச்சை அற்புதமாக பயன்படுகிறது. இதை எல்லாருமே எடுத்து பயன்பெறலாம். Reflexology Renga acupuncture reflexology treatment and training centre, Anna Nagar, Chennai. முப்பது ஆண்டுகளாக Renga acupuncture centre, Renga reflexology centre வந்து செயல்படுது. இங்கே வந்து எல்லா விதமான உடல்நிலை பாதிப்புகளுக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி முறையிலையும் அக்குபஞ்சர் முறையிலையும் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. சிகிச்சை பெற விரும்புவோரும், அதே போல் ரிஃப்ளெக்ஸாலஜி டிப்ளமா இன் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி பெற விரும்புவோரும், அக்குபஞ்சர் டிப்ளமா இன் அக்குபஞ்சர் பயிற்சி பெற விரும்புவோரும் தொடர்பு கொள்ளவும். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் Doctor Ravichandran, Anna Nagar, Chennai. Nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. நன்றி, வணக்கம்.